மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து வீட்டில் வந்து அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காங்க. அவங்க ரூமில் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல இருக்குது. வீரா என்ன அவளோட நடவடிக்கையே வந்து சரியில்லையே, அவள் என்கிட்ட வந்து இவ்வளோ அன்பு பாசம் வந்து காட்டுறாளே, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வீரா வந்து அப்படியே கேஷுவலாக வந்து மாறன் கையை பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்காங்க போல. இதை வந்து பார்த்துட்டாங்க கண்மணி. நம்மளை வெறுப்பேற்ற தான் வீரா வந்து ஏற்கனவே இது மாதிரி சொல்லியிருக்கா. ஆனால் கோர்ட்டில் வந்து மாறனுக்காக வாதாடுறதா இருக்கட்டும், கடையில் வந்து ஜோடியாக வந்து நிற்கிறதா இருக்கட்டும், இதை என் கண்ணு முன்னாடி வந்து வெறுப்பேற்றலாம். ஆனால் வீரா மனசில் என்ன இருக்குது ஒன்றும் புரியலையே. நம்மளும் வந்து கடையில் வந்து நாலஞ்சு பேர்கிட்ட வந்து விசாரித்தோம். அப்படி விசாரித்து பார்த்ததில் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக அந்நூன்யமாக இருக்காங்கங்கிற மாதிரி தான் எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. காதல் கப்புள் ஆகிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி வீரா கிட்ட வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை மூட்டி விடணுமா, இல்லை வீரா மனசில் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது மாறனுக்கா வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வராங்க போல. அப்போன்னு பார்த்து நெல்லு ஒரு நிமிஷம், என்னக்கா என் ஃபேஸில் இருக்கிற சந்தோஷத்தை பார்த்து உனக்கு ஆச்சரியமாக இருக்கா? உன் வாழ்க்கையும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி கண்மணியை வந்து வெறுப்பேற்றுறதுக்கே பேசுகிறாங்க. ஏய் என்னை வெறுப்பேற்றுறதெல்லாம் போதும், கண்டிப்பாக நான் உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக தான் பேசுகிறேன். ஆனால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் அக்கறையில் பேசுகிறேன். ஆனால் அதுக்குன்னு நானும் மாறனும் சேர்ந்து வாழ போகிறோம், அது பொய்ன்னு நினச்சிடாத சரியா? நீ அப்படியெல்லாம் நினைக்க மாட்டே. நீ யார் பெரிய கண்மணியாச்சே, என்னடி நக்கல் பண்ணுறியா? இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வீரா. உன் வாழ்க்கையும் இது மாதிரி வந்து அன்பா பாசமாக மாறணும் தான் நான் இவ்வளவும் அக்கறையாக வந்து பேசிகிட்டு இருக்கேன். தங்கச்சி மேலே நீ அன்பு பாசம் காட்டும் போது உன் மேலே நான் காட்ட மாட்டேனா அப்படின்னு சொல்லி வீரா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வேணா மாறனை வந்து எனக்காக ஏற்றுக்கிட்ட மாதிரி நடிக்காத, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுக்காக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க்கா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு எங்கள் அக்கா வந்து கவலைப்படுற மாதிரி உன் வாழ்க்கையை நீ பார்க்க வேண்டியதானே. நான் மாறனை வந்து லவ் பண்ணுற மாதிரி நடிக்கிறேன்னா என்ன நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அப்போனா என்னையும் மாறனையும் நீ நம்பலையா? நான் என்ன செஞ்சால் தான் நீ நம்புவ? நீ மாறன் கூட வந்து எப்படி இருக்க ஏது இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆரம்பத்தில் நீ என்ன சொல்லிகிட்டு இருந்த, அண்ணன் மேலே வந்து உனக்கு அன்பு பாசம் அதிகமாக இருக்குது, நிச்சயம் வந்து நீ எல்லாம் ஏற்றுக்க மாட்ட, நடிச்சிட்டு தானே இருந்த, அதை தான் நான் வந்து எல்லாத்தையும் வச்சு ஒட்டு கேட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த பழைய வீரான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாறன் மாட்டுக்கு எங்கே இவ எங்கேயோ வெளியில் போனாலே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூமை விட்டு வெளில வந்துக்கிட்டே இருக்காங்க. என் புருஷன் வந்திருக்காங்க, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கண்மணி முன்னாடி ஓடி போய் வேகமாக போய் அப்படியே மாறனை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தாலும் வந்து கண்மணிக்கு ஒன்றுமே புரியல. அவங்க வந்து கடுப்பாகிறாங்க. டேய் மாறா என்னை கட்டி பிடிச்சிட்டே இரு, என்னை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இவ உண்மையிலேயே வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்மணி மாட்டுக்கு செமையாக வந்து கோவப்பட்டுட்டு அந்த இடத்துல பார்க்காம வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஏய் என்னடியா ஆச்சு, வேகமாக வர நீ மாட்டுக்கு வந்து கட்டி பிடிக்கிற, என்ன காரணம்? நீங்கள் ரூமில் வந்து வெயிட் பண்ணுங்கள் நான் வந்துடுறேன் டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்ட சிரிச்ச முகமாக வெக்கப்பட்டு பேசிட்டு அப்படியே வந்து போகிறாங்க.
என்னக்கா இது உனக்கு போதுமா, இல்லை இன்னும் உனக்கு ஏதாவது நம்பிக்கை வர மாதிரி செஞ்சு காட்டணுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் யாருன்னு தெரியுமா, அவன் தான் காரணம் நம்ம அண்ணன் வந்து போனதுக்கு. நீ இன்னமும் வந்து அவனை காதலிக்கிறியா இல்லை எனக்காக வந்து நடிக்கிறியா, ஏண்டி உன் வாழ்க்கையை இது மாதிரி வந்து பண்ணிக்கிற? அக்கா எனக்கான வாழ்க்கை இப்போதான்க்கா வந்து புரியுது, மாறன் எவ்வளோ தங்கமான பையன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவனை எப்படி நான் தள்ளி வைப்பேன், எனக்காக என் புருஷன் வந்து காத்துக்கிட்டு இருப்பாரு, அவரை காக்க வைக்கலாமா? சரிக்கா எனக்கு வேற டைம் ஆயிடுச்சு, நான் வந்து ரூமுக்கு போகிறேன், நீ வந்து உன் மனசை கூடிய சீக்கிரம் வந்து மாற்றிக்க, என் மனசு வந்து ரெக்கை கட்டி பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வந்து போகிறாங்க. செமையாக வந்து கோவப்பட்டுட்டே வந்து கண்மணி மாட்டுக்கு அவங்க ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. மாறனுக்கு வந்து ஒன்றும் புரியல, என்னடா இவ கிட்ட போனால் விலகி வரா, விலகி போனால் கிட்டக்க வரா, எது உண்மை எது பொய்ன்னு புரியவே இல்லையே. ஆனால் அவளோட குணத்தில் இப்போ கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தாலே வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருப்பா. இப்போ உரிமையாக வந்து கட்டி பிடிக்கிறா. வீட்டுக்குள்ளே வந்தால் ரூம்குள்ளே அவள் வேற ஒரு முகத்தை வந்து காட்டுவா, வெளியில் இருக்கப்போ தான் நடிப்பா. இப்போ ரூம்குள்ளேயே வந்து வெக்கப்படுறா. இன்னொன்று வந்து என்னை வந்து திட்டி சமாளிக்கணுங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் வந்து கோவப்படுற மாதிரி நடிக்கிறான்னு தெளிவாக தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது, எதுக்குடி வெளியில் இருக்கிறப்ப என்னை வந்து கட்டி பிடிச்ச? அதெல்லாம் இல்லை, அக்காவுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணேன். ஆனால் நீ அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ண மாட்டியே, பைக்கில் உட்காருனா கூட நீ ஷோல்டரில் வந்து கை வைக்க மாட்ட. அப்படி இருக்கும்போது இவ்வளோ க்ளோஸாக அந்யூன்யமாலாம் நீ பர்ஃபார்ம் பண்ண மாட்டியே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. வீராக்கு எப்படி சொல்லி சமாளிக்கிறது? ஆமாம், எங்கள் அக்காவுக்கு வந்து பெருசாக வந்து சந்தேகம் வந்துருச்சு, அதை வந்து கிளியர் பண்ணணும்ல, அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன். நீ எதுவும் மனசில் எதுவும் நினச்சிக்காத, நம்ம ரெண்டு பேரும் எப்போதும் எப்படி இருப்போமோ அப்படி தான் இருப்போமாறான்னு சொல்லி கண்ணத்தை பிடிச்சி கிள்ளிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. என்னடா இவ எப்போதும் இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாளே, ரூமுக்குள்ளே வந்து பேசும்போதே வந்து அதே மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து பேசுகிறான், அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாக ஆகிட்டு போயிட்டே இருக்கேன்னு சொல்லி யோசிக்கும்போது கண்மணி வந்து அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து செமையாக வந்து கோவப்பட்டு எல்லா பொருளையும் வந்து உடைக்கிறாங்க. ராகவன் வந்து வராங்க. என்ன கண்மணி எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது, எல்லாமே இங்கே பிரச்சனை தான், மாறன் வெளியில் வருவான்னு நினச்சி கூட பார்க்கலங்க. நீங்கள் எல்லாரும் வந்து மாறனை வந்து ஏற்றுக்கிட்டீங்க, என் மனசை திறந்து நான் இன்றைக்கி சொல்கிறேன், எனக்கு மாறன் வெளியில் வந்தது டோட்டலாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அவனும் பாவம் தானே, அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், மன்னிக்க கூடாதா என்ன, உங்களுக்கு என்னை விட உங்கள் தம்பி தான் வந்து வசதியாக போயிடுச்சா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் ஏன் பக்கமா அவன் பக்கமா அதை ரெண்டுத்தில் ஒன்று சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் என்றைக்குமே வந்து உன் பக்கம்தான் அப்படின்னு சொல்லும்போது ராகவன் எப்போதும் போல் பயப்படுறாங்க. ஏற்கனவே வந்து மாறனுக்கு இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இவ என்ன என்ன பண்ணுவான்னு தெரியலையே, கடவுளே நீ தான் வந்து கண்மணிக்கு எப்போதும் எதையுமே தெரியாத அளவுக்கு பார்த்துக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன நீங்கள் பாட்டமாக இருக்கீங்கன்னு கண்மணி வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க.